எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் செயலர் எங்கள் நாடக மன்றத்தில் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த நமது வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள்.
சக்தி போன வாங்க வந்துட்டாங்க. போன போன வாங்க. என் கூட இருந்தாலும் ஒரு பையன் அவன் பத்துக்கிறான் அந்த ஸ்கூலாண்ட முன்னாடியே பார்த்து லீவ் போட்டுறேன். அவன்கிட்ட ஃபோன் வாங்கிட்டு பார்த்தியா? ஷார்ட்ஸ் வீடியோ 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 இவன் போ சீக்கிரம் வாண்ணா.
எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேத்ரா குப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக மன்றத்தின் இளம் புயல் கதாநாயகன் எஸ் முருகன் அவர்கள்.
ஸ்கூலாண்ட பார்த்துக்கிறான் பாரு. போய் போன பாருடா. இந்த சேர் அங்கே உட்கார
இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் இந்த நள்ளிரவிலே இந்த கொட்டும் பணியிலே அலை கடலென மக்கள் கூட்டம் குவிந்திருக்கிறது. செயலர், எதற்காக இந்த நாடகம்? தேர் திருவிழாவா? விழா கோலமாக அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கிறோம். பாலாகிய இந்த உலகத்திலே இந்த மண்ணிலே மனிதன் பிறப்பது ஒரு நாள், இந்த மண்ணிலே புகழோடு இருப்பதும் ஒரு நாள், அவர்கள் இறப்பதும் ஒரு நாள். இந்த மண்ணிலே நாம் பிறந்து விட்டால் மட்டும் போதாது, நாம் பிறக்கும் பொழுதே பிரம்மதேவன் இறப்பையும் சேர்த்து எழுதி விடுகிறார். இந்த மண்ணில் நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று இருக்கக்கூடாது.
பாய் கஞ்சி பழுது உட்காரத்துக்கு.
தாம் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும், தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும். தாம் இறந்த பிறகும் தாம் செய்த தான தர்மங்கள் தமது தலை காக்குமா?
முந்தி தவமிருந்து முன்னூறு நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம். தாயின் கருவறையிலே உருவாகி இந்த திருவறையிலே நடக்க செய்கிறோம். கருவறையிலே உருவாகி இந்த திருவறையிலே நடக்க செய்து இறுதியாக நம் ஆன்மா கல்லறையில் போய் சேர்கிறது. நாம் பிறக்கும் பொழுது கருவறை, நாம் நடக்கும் பொழுது திருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. இந்த உலகிலே நாம் பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். இந்த பூமியிலே ஒரு உயிரானது பிறக்கும் பொழுது தம் தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவந்து வாழ்வாக வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு தன் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் பன்னீர் குடம், நாம் இறக்கும் பொழுது தண்ணீர் குடம். நீராலே உருவாகிய நமது ஆன்மா, நீராலே உருவாகிய நமது பிம்பம் நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. இந்த கோவனந்தல் கிராமத்திலே வாழ்ந்து பேரும் புகழும் பெற்று பிள்ளைகளையும் பெற்று பேர குழந்தைகளையும் கண்டு இன்று நம்மையெல்லாம் மறந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கிறார்கள்.
என்னடா அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதோ வர்றா.
வாழ்வாக வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அம்மையார் செயலர் ஆயம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மையார் அவர்கள் இந்த மண்ணிலே நமக்காக பிறந்து தான தர்மங்கள் செய்து பிள்ளைகளையும் பெற்று பேர குழந்தைகளையும் கண்டு இன்று நம்மையெல்லாம் மறந்து அந்த விண்ணுலகம் சென்றிருக்கிறார்கள். இந்த அம்மையார் உடலை இந்த மண்ணிலே நாம் விதையாக விதைத்திருக்கிறோம். இந்த மண்ணிலே நாம் விதையாக விதைத்திருக்கிறோம். ஒரு விதையானது எப்படி இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டு மேல் நோக்கி வளர்ந்து வருகிறதோ அதே போன்று அவரது சரீரம், அவரது உடல் இந்த மண்ணிலே அழிந்தாலும் அவர் ஆன்மா தம் இல்லத்தை சுத்தி வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
பெற்றெடுத்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும், தாம் பெயர் வைத்த பேர குழந்தைகளை பார்க்க வேண்டும், உற்றார் உறவினர்கள் தாம் சொந்த பந்தங்களை பார்க்க வேண்டும். அந்த ஆன்மா அழிந்து கொண்டிருக்குமா? நம்மோடு வாழ்ந்த அந்த ஆன்மா, அந்த உடல் முக்தி மோட்சம் அடைய வேண்டும், இறைவனோடு பாதத்தை அடைய வேண்டும். மோட்சம் என்றால் என்ன? சாலோப, சாமீப, சாரூப, சாயுச்சம் என்று சொல்லும்படியான நான்காம் பதவி. எல்லாம் வல்ல இறைவன், வைகுந்த வாசன், ஆபத் பாண்டவர், அநாத ரட்சகன், அந்த எம்பெருமான் பாதத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் மேடையிலே மோட்ச நாடகமாக ஓர் இரவு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஏற்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். காலம் சென்ற அம்மையார் ஆன்மா சாந்தியடைய இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு ராமாயணத்திலே ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய வீர வாலியின் மோட்சம். வீர வாலியின் மோட்சம், வீர வாலியின் மோட்சம், வீர வாலியின் பிறப்பு ஸ்ரீராமரின் சிறப்பு. வீர வாலியின் பிறப்பு ஸ்ரீராமரின் சிறப்பு என்ற ஒரு ராமாயண சரித்திர கதையை நடத்திருக்கிறோம். விடியும் வரை அமைதியாக வாய் போட்டு தூங்கும்படி
டேய் டேய், தூங்குறதுக்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க.
தப்பா சொல்லிட்டேன்னா நான்
விடியும் வரை நாடகத்தை கண்டு கழிக்கும்படி நாடகம் வச்சிருக்காங்களா? அவங்க உத்தரவுப்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தூங்கிட்டு போயிட்டா நாடகம் நல்லா இல்லை, அவங்க பணம் தருவாங்களா?
தான் பார்த்தேன். நான் பணம் பணம் தான் வேன் எடுத்துக்கணும் ஒரு ஊரா சுற்றிக்கணும்னு நினைக்கிறேன். அமைதியாக இருந்து விடியும் வரை நாடகத்தை பார்ப்பவருக்கு ரூபாய் பத்து ரூபாயும், இந்த பணியில் அமைதியாக எங்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் தூங்கி எழுந்து செல்பவருக்கு ஐம்பது ரூபாயும் பெட்டிக்கார் தருவார். மறக்காமல் வாங்கி செல்லுங்கள். வீர வாலியின் மோட்சம் என்ற நாடகம் சிறப்பான முறை நடைபெறும். அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தந்தனத்தாம் பாட்டுக்காரன் வந்த வாசி ஆட்டக்காரன்.